உங்க கூட உங்களோடவே இருக்கிற உங்களோட அம்மா திடீர்னு பேயா மாறுனா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். பாலுவும் அவனோட குடும்பமும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. நைட்டு தூங்குறப்ப திடீர்னு பாலு அம்மாவை காணும்னு தேடுறான். வாசல் கதவு திறந்திருக்கு. வெளியில போய் பார்க்கலான்னு பாக்குறான். ரொம்ப ஷாக் ஆகுறான். மறுநாள் அம்மா கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப காலையில பாக்குறப்ப அம்மா ரொம்ப நார்மலா இருந்தாங்க. மறுபடியும் மறுநாள் ராத்திரி ஆகுது. சமையல் ரூம்ல பெரிய சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு பார்த்தா ஃப்ரிட்ஜ்ல இருந்து பெரிய ஃபிஷ்ஷை எடுத்து மொத்தமா ஒரு நிமிஷத்துல சாப்பிட்டு முடிச்சா அவளோட அம்மா. இதையும் பார்த்து பயப்படுறான். மறுநாள் பாலுக்கு பர்த்டே.
பாலு, இன்னைக்கு உன்னோட பர்த்டே செலிப்ரேஷன் இருக்கு. சாயந்தரம் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வா, கேக் வெட்டலாம்.
ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸும் வீட்டுக்கு வராங்க. கேக் கட் பண்றாங்க.
பாலுவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks. உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வச்சிருக்கேன். பாலுவும் அவங்க அப்பாவும் இங்கே இருக்கட்டும், நான் உங்களை வெளியில கூட்டிட்டு போய் கிஃப்ட் தரேன்.
அவனோட ஃப்ரெண்ட்ஸை கார்ல கூட்டிட்டு போறா. கார் காட்டு பாதையில பயணிக்குது. கொஞ்ச நேரத்திலேயே யாரையும் திரும்ப காணும்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது. பாலுவோட ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் எல்லாரும் அவங்க அப்பா கூட சண்டை போடுறாங்க, எங்க பிள்ளைகளை காணும்னு. போலீஸ் கிட்ட ஒவ்வொருத்தரா போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கார் போன பாதையை சிசிடிவில பார்த்து அவ இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறானா,
இந்த மாதிரி மாமிச சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்காக தான் பாலுவை விட்டுட்டு உங்க எல்லாரையும் தூக்கிட்டு வந்திருக்கேன். இப்போ உங்க எல்லாரையும் பீஸ் பீஸா கட் பண்ணி இந்த எண்ணெயில போட்டு பொரிக்க போறேன்.
குழந்தைகள்லாம் பயப்படுறாங்க. இப்போ கட் பண்ண போறப்போ பாலுவோட அப்பாவும் போலீஸும் உள்ள வர்றாங்க.
நிறுத்து நிறுத்து, யார் நீ? உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
உங்களால என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது.
எதுக்கு வந்தது மாரியம்மன். மாரியம்மன் சூலாயுதத்தை எடுத்து மேல விட்டெறிய போக,
நிறுத்துங்க நிறுத்துங்க, எங்க அம்மாவை எதுவும் பண்ணிடாதீங்க. எங்க அம்மா ஏன் இப்படி பண்றாங்க எனக்கே தெரியல. எனக்கு எங்க அம்மா வேணும், நிறுத்துங்க.
பாலு, நீ கவலைப்படாத, இது உங்க அம்மாவே இல்லை.
எல்லார் முகத்திலையும் ஆச்சரியம். என்ன நடந்துச்சுன்னா,
அல்பாயுஸ்ல செத்து போயிட்டோம். நமக்குன்னு ஒரு குடும்பம் வேணும். நம்ம பேசாம மனுஷ உருவம் எடுத்து வாழ வேண்டியதான். அப்பதான் யாருக்கும் சந்தேகம் வராது.
பாலுவோட அம்மா போற பாதையில அவளை வழி மறிச்சு அடுத்த நிமிஷமே மந்திர குகைக்குள்ள வச்சுட்டா. இந்த பக்கம் பாலுவோட அம்மா என் குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சு அம்மனை வேண்ட ஆரம்பிச்சா. இப்ப அவ பாலுவோட அம்மா மாதிரி உருவத்தை மாத்திக்கிட்டு யாருக்கும் சந்தேகம் வராம வாழ ஆரம்பிச்சா. இதத்தான் அம்மன் சொல்லி முடிச்சாங்க. சொல்லிட்டு அந்த ஆவிய அழிச்சாங்க. இப்ப குடும்பமா எல்லாரும் சந்தோஷமானாங்க.